அருட்புகழ். விவாக பொருத்தங்கள். திருமணம் பொருத்தம் பற்றிய பொது குறிப்புகள் யாவுமே பெண்ணின் நட்சத்திரத்தை வைத்தே கணக்கிடப்படுகிறது. ஆகவே ஆகாத நட்சத்திரங்கள், ராசி, நட்சத்திர பொருத்தம் அனைத்துமே பெண்ணையே முக்கியத்துவப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்ணின் நட்சத்திரங்கள் ஆயில்யமாக இருந்தால் மாமியாருக்கு ஆகாது, மூலமாக இருந்தால் மாமனாருக்கு ஆகாது, கேட்டையாக இருந்தால் மூத்த மைத்துனருக்கு ஆகாது, விசாகமாக இருந்தால் இளைய மைத்துனருக்கு ஆகாது, ரோஹிணியாக இருந்தால் தாய்மாமனுக்கு ஆகாது. இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது எல் அனைத்துமே வந்து பெண்ணின் நட்சத்திரத்துக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் பொருத்தம் பற்றிய குறிப்புகளில் பையன் பெண் இருவருக்குமே ஏழாம் இடம் பொருந்த வேண்டும், இல்லையென்றால் ஒற்றுமை குறைவு. செவ்வாய் தோஷ பொருத்தம் இருக்க வேண்டும், இல்லையென்றால் துணை இழப்பு. இருவருக்குமே சஷ்டக அஷ்டக தோஷம் கூடாது. அதாவது பெண்ணின் ராசியில் ஒன்று என்று எண்ணி பார்க்கும் பொழுது ஆணின் ராசி ஆறாவதாகவோ எட்டாவதாகவோ இருக்கக்கூடாது, இருந்தால் சச்சரவு. பெண்ணின் நட்சத்திரம் முதல் எண்ண ஆணின் நட்சத்திரம் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, சந்ததி நாசம், அதாவது அபார்ஷன் முதலானவை. பெண்ணின் நட்சத்திரத்துக்கு ஆணின் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, இருந்தால் பிரிவு. பெண்ணின் ராசிக்கு ஆணின் ராசி எட்டாவது ராசியாக இருக்கக்கூடாது, இருந்தால் அடிக்கடி அவமானம். பெண்ணின் நட்சத்திரமும் ஆணின் நட்சத்திரமும் ஒரே நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, இருந்தால் விபத்து, ஊனம். பெண்ணின் நட்சத்திரத்துக்கு ஆணின் நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடாது, இருவரில் ஒருவருக்கு அகால மரணம் ஏற்படலாம், ஏற்படக்கூடும். தினப்பொருத்தம் என்பது ஆயுள் ஆரோக்கியத்தைக்காக பார்க்கப்படுவது. கணப்பொருத்தம் என்பது மங்களகரமான விஷயங்கள். மகேந்திர பொருத்தம் என்பது சம்பத்து என்கின்ற செல்வம். ஸ்ரீ தீர்க்கம் சகல விருத்தி. யோனி பொருத்தம் அந்யோன்யம். ராசி பொருத்தம் வம்ச விருத்தி, அதாவது பேரன் பேத்தி. ராசி அதிபதி பொருத்தம் சந்ததி விருத்தி, அதாவது தன் மக்கள். வசிய பொருத்தம் இருவருக்குமான நட்பு. ரஜ்ஜு பொருத்தம் சுமங்கலி பொருத்தம். வேதை பொருத்தம் என்பது துக்கம் அல்லது தாக்குதல், இருவருக்கும் ஒருவர் மீதான ஒருவருக்கு வீணான சந்தேகம், குழப்பம், சண்டை ஏற்படாமல் இருப்பதற்காக பார்க்கப்படுகின்ற முக்கிய பொருத்தங்கள். முற்றிற்று.